How to think from spirit.
ஆவியிலிருந்து எப்படி சிந்திப்பது, யோசிப்பது?
लोग है ना, बाइबल यही कहता है, आत्मा का सोच जीवन और शांति है और मृत्यु है ना, thinking from mind is death.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று வேதம் சொல்லுகிறது.
आत्मा से कैसे सोचे,
ஆவியிலிருந்து எப்படி செய்ய யோசிக்கிறது?
आत्मा से कैसे सोच पाना।
ஆவியிலிருந்து எப்படி சிந்திப்பது?
आत्मा की सोच के बारे में बाइबल दो टिप देता है उसी वचन में।
அதே வசனத்துல ஆவியில சிந்திக்கிறத குறிச்சு ஒரு அங்க சீக்ரெட் டிப்ஸ் சொல்லுது வேதம்.
आत्मा से सोचने की जो तरीका है वो जीवन और शांति है।
ஆவியிலிருந்து சிந்திக்கிறதான வழி ஜீவனிலும் சமாதானத்திலும் இருக்கிறது.
हम्म सो जीवन और आत्मा, जीवन और पीस, माइंड को, माइंड जो है जितना ज्यादा पीस में रहता है, है ना, समझ लो आप स्पिरिट से सोचना शुरू कर दिया।
நீங்க எந்த எப்- எந்த அளவுக்கு உங்கள் மைண்டு, உங்க மனம் வந்து அமைதியாக இளைப்பாறுதலில் இருக்கிறதோ, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆவியிலிருந்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டீர்கள்.
हम्म जब कभी भी आपके माइंड के अंदर एक फोर्स, एक आपके माइंड जो है बहुत ज्यादा फोर्स दबाव में पड़ रहा है और सोच जो है एक बहुत ही बड़ा टेंशन में आप चल रहे हैं, your mind is inactive, mind mind active हो गया आपका।
உங்க மனசு எப்பெல்லாம் அழுத்தத்திலையும் ஒரு ஃபோர்ஸ்லயும் ஒரு கட்டாயத்திலையும் அது கஷ்டத்திலையும் இருக்கிறதோ, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மனதிலிருந்து யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
माइंड एक्टिव, बहुत ज्यादा माइंड एक्टिव है उस समय।
உங்க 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 மைண்ட் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கு, அது விறுவிறுப்பா அதுதான் யோசிச்சு எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கு.
हम्म यही है वो उसका सीक्रेट है।
அதோட ரகசியம் இதுதான்.
जब कभी भी आप है ना स्पिरिट से सोच रहे हैं, अब अब ये टाइम मैं बहुत ही स्पिरिट में सोच रहा हूं जी, कैसा पता चलेगा?
நீங்க வந்து இப்ப வந்து ஆவியில சிந்திக்கிறீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
माइंड एकदम पीस में रहेगा।
உங்க மைண்ட் வந்து ரொம்ப ரெஸ்ட்ல இருக்கும், ரொம்ப சமாதானத்துல இருக்கும்.
हम्म कितना भी बड़े फाइनेंशियल क्राइसिस आने दो,
எவ்வளவு பொருளாதார தேவைகள் இருக்கலாம்,
कितने भी बड़े प्रॉब्लम आपके सामने खड़े होने दो,
எவ்வளவு பெரிய பிரச்சனை உங்க முன்னாடி இருந்தாலும்,
आप एक बात को विश्वास करोगे, ये प्रॉब्लम को मैं सॉल्व नहीं कर सकता और नहीं करूंगा
இந்த பிரச்சனை எ- என்னால, நான் இதை தீர்க்க முடியாது, இது என்னாலையும் தீர்க்கவும் முடியாது.
ना।
ये बात आप अच्छी तरह से जान लोगे, मैं इस प्रॉब्लम को सॉल्व नहीं करूंगा और कर भी नहीं सकता है।
இந்த பிரச்சனைய நான் சால்வ் பண்ணவும் மாட்டேன், இது பண்ணவும் முடியாது என்கிற ஆழமான ஒரு காரியம் உங்க இருதயத்துல இருக்கும்.
Then ये प्रॉब्लम कहां से ठीक होने वाला है?
இது அப்ப எப்படி சரியாகும்?
My life मेरे अंदर, मेरे माइंड से हटके एक और जगह है, वो जगह में मेरे ये सारे प्रॉब्लम का सॉल्यूशन मुझ में ही है और वो वो जगह से ये सारे प्रॉब्लम की सॉल्यूशन बाहर आने वाला है।
என் இருத என்னோ எனக்குள்ளேயே என் மனதுக்கு அப்பாற்பட்டு ஒன்று இருக்கிறது ஜீவன். அதிலிருந்து எல்லா சொல்யூஷன், எல்லா தீர்வும் அதிலிருந்து பெற்றுவிடப்படும் அப்படின்னு நீங்க உள்ள உணர்வீங்க.
Automatically my life is going to solve all these problems.
எனக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் தானாக இந்த எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்கிற வல்லமை அதற்கு இருக்கிறது என்றது என்பதை உணர்வீர்கள்.
बट ये माइंड है ना, बीच में बैठ के वो क्या करेगा, चिल्लाना शुरू कर देता है, आ ये कैसे होगा, वो नहीं होगा, ये नहीं होने वाला है, तुम ही इसको ये करना पड़ेगा, इनसे बात करना पड़ेगा, इनसे जाके तो लड़ना पड़ेगा, इनसे जाके आप पूछना पड़ेगा।
ஆனா உங்க மனதானது, உங்க மைண்டு இடையில உட்கார்ந்துகிட்டு கத்த ஆரம்பிச்சிரும். ஐயையோ, நீ என்ன பண்ணுவ, மொத இவங்கள்ட்ட பேசு, அவங்கள்ட்ட பேசு, இப்படி பேசுனாதான் உனக்கு முடியும், இது பேசலன்னா நடக்காதுன்னு உட்கார்ந்து கத்த ஆரம்பிச்சிரும்.
Your mind will start giving you lot of ideas and solutions.
உங்-, உங்க மைண்ட் உட்கார்ந்து நிறைய ஐடியாவும் பயங்கரமான சூழ்நிலைக்குரிய Solution, தீர்வையும் அது கொடுக்க ஆரம்பிச்சிரும்.
Solution. माइंड जब सॉल्यूशन देना शुरू करता है, लोग क्या करते हैं, ये माइंड की बातें ज्यादा सुनते हैं।
இந்த சொல்யூஷன் இந்த மைண்டு கொடுத்த உடனே ஜனங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த மைண்டோட பேச்சை கேட்டு கண்ணா பின்னான்னு தீர்வு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
तुरंत जाके उनसे फोन करना, इनसे लड़ना, इनसे तुरंत जाके मैं आज ही पूछूंगा।
உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உடனே போய் அவங்கள்ட்ட காசை வாங்கிடணும், இவங்கள்ட்ட இன்னைக்கே பேசணும் அப்படின்னு பயங்கரமான முடிவுகள்லாம் எடுத்துருவாங்க.
एवरी सॉल्यूशन आपके जिंदगी की जिंदगी में आने वाले सारे प्रॉब्लम का सॉल्यूशन आपका जीवन के अंदर छुपा हुआ है।
உங்கள் வாழ்க்கையில் வருகிற எல்லா சூழ்நிலைகளுக்கான தீர்வும் உங்களுக்குள் ஜி-, உங்களுக்குள் இருக்கிற ஜீவனுக்குள் அது புதைந்திருக்கிறது.
हम्म ऑटोमेटिकली अगर आप आपके जीवन को फ्लो होने के लिए, जीवन बहने के लिए अगर आप छोड़ेंगे, वो नदी, वो जीवन आपके अंदर से ऑटोमेटिकली बहना शुरू हो जाएगा।
உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன்ட்ட அந்த ஜீவ நதியை புரண்டோட நீங்க அலோ பண்ணிட்டீங்கன்னா அது தானாக அதுக்குரிய தீர்வை அது புற வெளியே கொண்டு வந்துரும்.
हम्म वो नदी जहां कहीं भी बहेगा, वहां पे बाइबल में लिखा है, वहां हरियाली, वहां पे है ना हरियाली हो जाता है।
அந்த ஜீவ நதி எங்கெல்லாம் புரண்டோடுதோ அங்க ஒரு பெரிய செழிப்பு இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
செழிப்பு. हम्म वहां पे मरुभूमि में बहुत बड़ा एक वाटिका तैयार हो जाएगा।
அது வந்து வற்றாத வனாந்தரத்திலே ஒரு நீரூற்றாக, செழிப்பாக, சோலையாக மாறிவிடும்.
हम्म आपका जिंदगी में आप देखने वाली सारा प्रॉब्लम, मैं आपको कह रहा हूं, आपके बॉडी में जो देख रहे हैं, आपके लाइफ में जो देख रहे हैं, आपकी फैमिली में जो कुछ भी आप देख रहे हैं, every problem is because of your mind.
உங்க வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, உங்க மனதுல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய வேலையில வந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்க மைண்டு மட்டும்தான்.
Your mind gives you insecure feeling.
உங்க மைண்டு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்குது உங்களுக்கு.
Insecurity, insecurity है ना, असुरक्षित एक स्थिति में आपको फील करवाएगा।
உங்க உங்க அந்த உங்க மைண்டு உங்க மைண்டு வந்து எப்போதுமே நீங்க ஒரு பாதுகாப்பற்ற நிலையில இருக்கிறதா உங்களுக்கு உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கு.
பாதுகாப்பற்றது. Hmm Every moment, uh, people who live in mind, they all have an insecure feeling in them.
யாரெல்லாம் இந்த மைண்டுல வாழ்றாங்களோ அவங்களுக்குள்ள இந்த பாதுகாப்பற்ற நிலையுள்ள மனநிலை எப்பொழுதுமே இருக்கும்.
They try to, है ना, वो लोग है ना अपने आप को सिक्योरिटी में, सिक्योरिटी ढूंढने में ही रहेंगे।
அவங்க எப்போதுமே தனக்கான பாதுகாப்பை தேடுதலையும் அதை செக்யூரிட்டியும் அவங்க நாடிக்கிட்டே இருப்பாங்க.
हम्म, वो लोग दे वो लोगों को देखो, हमेशा इंश्योरेंस में, इंश्योरेंस के लिए बहुत ज्यादा इंपॉर्टेंस देंगे,
அவங்க எப்பவுமே இந்த இன்சூரன்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
सेविंग्स के लिए बड़े इंपॉर्टेंस देंगे।
ரொம்ப சேவிங்க்கான ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
दे उनकी मैरिज भी, वो लोग मैरिज भी क्यों करते हैं?
அவங்க ஏன் கல்யாணமே எதுக்கு பண்றாங்கன்னா
सिक्योरिटी के लिए शादी करते हैं।
ஒரு ஒரு பாதுகாப்பு இருக்கணும்னு கல்யாணம் பண்றாங்க.
हम्म सिक्योरिटी के लिए शादी आज।
செக்யூரிட்டி செக்யூரிட்டிக்காக கல்யாணம் பண்றாங்க.
हम्म इसीलिए आज लोग आदमी से शादी नहीं करते हैं, नौकरी से शादी करते हैं, घर से शादी करते हैं, पैसा से शादी करते हैं, आदमी से कोई नहीं करते।
அதனாலதான் ஒரு மனுஷனை அவங்க கல்யாணம் பண்றதில்ல, அவங்க வேலையை பார்த்து, அவங்களுக்கு இருக்கிற சொத்தை பார்த்து, அவங்களுக்கு இருக்கிற பேக்ரவுண்டை பார்த்து கல்யாணம் பண்றாங்க.
பார்த்து கல்யாணம் பண்ணல, அதை தான் கல்யாணமே பண்றாங்க.
அததான் ஆஹ் ஓ அததான் கல்யாணம்.
हम्म आदमी का कोई इज्जत नहीं है इधर।
மனுஷனுக்கு எந்த மதிப்பும் கிடையாது.
हम्म आदमी को कौन देता है लड़की?
ஆமா, ஆமா. ஒரு ஒரு மனுஷனுக்கு யாரு பொண்ண தராங்க?
हम्म सभी नौकरी की बड़ी बेटी देते हैं।
அவங்க நோ வேலைக்கு தான் அவங்க பொண்ணு தராங்க.
हम्म बैंक बैलेंस की नौकरी बेटी देते हैं।
அவங்க பேங்க் பேலன்ஸுக்கு தான் கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க.
Everyone wants security, not marriage.
அவங்க வந்து திருமணத்தை விரும்பல, ஒரு பாதுகாப்பு, ஒரு செக்யூரிட்டியை எதிர்பார்த்து போறாங்க.
हम्म सो ये मैरिज भी क्यों करते हैं? हम अकेला नहीं रह सकते जी, हमें है ना एक बंदा ज- साथ में चाहिए जी।
அவங்க கல்யாணமே எப்படி பண்றாங்க? தனியா இருக்க முடியாது, யாராவது துணைக்கு வேணும் அப்படின்னு கல்யாணம் பண்றாங்க.
हम्म They marry for security.
அவங்க வந்து ஒரு செக்யூரிட்டியை தான் கல்யாணம் பண்றாங்க.
हम्म कितने लोगों को बातें समझ आ रहे हैं?
எத்தனை பேருக்கு விளங்குது?
हम्म ऐसे शादी करते हैं, फिर को, कोई सिक्योरिटी नहीं मिलता है फिर।
புரியுதா? <laughs> அப்படி நினைச்சு கல்யாணம் பண்றாங்க. ஆனா செக்யூரிட்டி கிடைக்கவே கிடைக்காது.
हम्म आज कोई किसी की सिक्योरिटी नहीं है, है ना? ना नौकरी ये सब देख के फिर शादी करवा देते हैं, फिर बाद में रोते हैं बैठ के।
எல்லாத்தையும் பார்த்து கல்யாணம் பண்றாங்க, அப்புறம் அழுகுறாங்க.
हम्म இதைத்தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க।
ஆமா,
उसके बाद रोते हैं बैठ के।
அப்புறமேல உட்காந்து அழுவ வேண்டியது.
फिर पूछते हैं कि भी किस हिसाब से आपने शादी की है,
அப்புறமேல எ- எது எதுக்காக நீங்க எதை பார்த்து கல்யாணம் பண்ணீங்க?
எதை பார்த்து கல்யாணம் हैं? बोलते हैं हम नौकरी देखा,
அவங்க வேலை இவ்வளவு பெரிய வேலையில இருக்காங்கன்னு பார்த்தோம்.
हम बैंक बैलेंस को देखा जी।
அவங்க நல்லா ஒரு பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தாங்க பார்த்தோம்.
फिर आप तो उसी से ही शादी किया ना।
அதை தானே நீங்க கல்யாணம் பண்ணீங்க.
हाँ ठीक है, फिर तो सही चल रहा है आपकी जिंदगी, ये सब तो मिल ही गया।
அப்ப அ- அதெல்லாம் கிடைக்க தானே செய்யுது. அப்ப கரெக்டா தான் போகுது.
<laughs> जिस चीज के लिए शादी किया वो तो मिल ही गया।
நீங்க எதுக்காக கல்யாணம் பண்ணீங்களோ அது வந்துட்டு தானே இருக்கு.
आप तो आदमी को शादी नहीं किया ना।
நீங்க ஒரு மனுஷனை நீங்க திரும்ப கல்யாணம் பண்ணலையே.
आदमी को शादी करते हैं तो आदमी को, आदमी की नेचर, आदमी की character. Life is not secured with money, life is secured with a person's character and nature.
பாதுகாப்பு இருக்கிற பணத்திலேயோ செல்வத்திலேயோ பேங்க் பேலன்ஸ்லயும் இல்ல. பாதுகாப்பு என்பது அந்த மனிதனுடைய மனநிலை, அவனோடக்குள்ளாக இருக்கிற குணங்கள், அதுதான் பாதுகாப்பு.
हम्म आजकल कौन देखता है?
அந்த குணத்தெல்லாம் யார் பாக்குறது இப்ப?
आजकल किसी को वो चीज की जरूरत ही नहीं है।
யாருக்கும் அது தேவையே இல்லை இப்ப.
पता नहीं मैं किसके साथ बात कर रहा हूँ।
யாருக்காக நான் பேசுகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை.
तो आपका जो लाइफ की सारा प्रॉब्लम आपका माइंड आपको चला रहा है, इसी वजह से है।
உங்க வாழ்க்கையில வந்திருக்கிற வந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்க மைண்டு தான் உங்களை அதிவேகமாக செயல்படுத்துகிறது.
Because of your mind, your intention,
உங்க மைண்டு தான் உங்களை செயல்படுத்துகிறது.
your intention, tension போட்டு.
உங்களுடைய உங்களோட உங்களை வந்து டென்ஷன்ல போடுறதே உங்க மைண்டு தான்.
So thinking from the spirit, Bible यही कहता है, think from the spirit.
வேதம் இதை தான் சொல்லுகிறது, ஆவியின் சிந்தை, ஆவியிலிருந்து சிந்திப்பது.
Very simple.
ரொம்ப சிம்பிள்.
सबसे ज्यादा सिंपल काम जो है ना, वही हमारे लिए करना मुश्किल है।
நம்ம நம்ம வாழ்க்கையில எது ரொம்ப ரொம்ப ஈஸியா யோசிக்கணுமோ அதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குமோ, அதுதான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ஈஸியா இருக்குமோ? लाइफ को अलाउ करना, बस जो जीवन आप में है, ये जीवन अब ये प्रॉब्लम की सॉल्यूशन ढूंढ के सही करेगा। इस बात को बस इतनी ही विश्वास करके छोड़ देना। दिमाग से काम मत करना, दिमाग के जो बोलता है उसको सुनना नहीं, दिमाग की दरवाजा बंद कर देना। बस अब मेरा जिंदगी काम कर लेगा अपने आप से, ये ठीक होने वाला है, बस इतनी विश्वास करो, ये काम चुपचाप रहो। यही हमारे लिए बड़ा मुश्किल है, ये नहीं हो पाएगा।
உங்க மைண்ட உங்க மைண்ட ஓட விடாம உங்க மைண்ட அமைதியா உட்கார வச்சு, எனக்குள்ள இருக்கிற ஜீவன் இந்த சூழ்நிலைக்கான தீர்வை அதுவே செய்துவிடும் என்கிற அமைதியோடு இளைப்பாறுதலோடு விட்டுறது தான் ரொம்ப கஷ்டமான ஒன்று.
आपको मैं एक सीक्रेट बताता हूँ।
நான் உங்களுக்கு சீக்ரெட் சொல்றேன்.
Allowing the life to work means क्या है?
ஜீவனை உங்க சூழ்நிலையில செயல்படுவதற்கு விட்டு கொடுப்பது என்றால் என்ன?
हुँ? ये पूरे प्रपंच को, ये पूरे प्रपंच के पीछे एक जीवन इसको चला रहा है।
இது இந்த முழு சிருஷ்டிப்புக்கும் பின்னாடி உள்ள ஜீவன் இந்த முழு சிருஷ்டிப்பையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
हम्म आज ये ये सूरज आ रहा है, ये सब कुछ चल रहा है ना, ये पृथ्वी सब कुछ दे रहा है, इसके पीछे एक जीवन है, एक लाइफ है।
இன்னைக்கு காலையில சூரியன் வருது, இந்த பூமியில எல்லா சிருஷ்டிப்புகளும் செயல்பட ஆரம்பித்து விட்டது. இதற்கு பின்னாக ஜீவன் இருக்கிறது.
हम्म ये मिट्टी में एक बीज गिर जा गिरता है और वो मिट्टी क्या करता है, उस बीज को है ना उगा देता है, बढ़ा देता है, एक पेड़ बना देता है।
இந்த பூமியில ஒரு விதை விழுமானால் அது அது வளர் வளர செய்கிறது இந்த மண்ணு.
हम्म उसको एक पेड़ बना देता है।
அது ஒரு பெரிய மரமா வளர வளர வச்சிருது.
देखो आप, ये मिट्टी को, ये जीवन, अगर किसी चीज में जीवन नहीं है ना, वो काम नहीं कर सकता है।
எந்த ஒரு பொருள் எந்த ஒரு காரியத்திலையும் ஜீவன் இல்லைன்னா அது வேலை செய்யாது.
जहां भी जीवन है
எங்கெல்லாம் ஜீவன் இருக்கோ அதுதான் வேலை செய்யும்.
वही काम करेगा, वही अपना पर्पस पूरा करेगा।
அதுதான் அதோடைய நோக்கத்தை அது நிறைவேற்றும்.
जब तक आपका बॉडी में जीवन है,
எப்ப வரையும் உங்க உங்க சரீரத்துல ஜீவன் இருக்கிறதோ
आपका नेल्स अपने आप को बढ़ेगा।
அவங்க நகம் தானா வளரும்.
कितने लोग आप आप आपके नेल को बढ़ाते हैं?
எப்ப எத்தனை பேர் உங்க நகத்தை நீங்களே வளர்க்குறீங்க?
बोलो, आपका नेल को आप बढ़ा रहे हैं क्या?
நீ உங்க நகத்தை நீங்களே வளர்க்குறீங்களா?
नहीं है।
நீ
हम में से कोई भी अपने अपने नेल्स को हम नहीं बढ़ा रहे।
நம்மளே நம்ம நகத்தை வளர்க்க முடியாது, வளர்க்க வளராது.
वो जीवन जो आपके अंदर है ना, वो अपने आप से अपने काम करेगा।
உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் அது தானாக எல்லாவற்றையும் செயல்படுத்திவிடும்.
It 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 fulfil the purpose. Life, जहां भी लाइफ है ना, वो लाइफ किसके साथ जुड़ा रहता है, वो चीज वो काम करना शुरू करता है।
எ-
उसके बाद लाइफ जहां है तभी वो काम करेगा।
எங்க ஜீவன் ஒரு ஒரு காரியத்தோடு ஒன்றோடு அது இணைக்கப்படும் பொழுது தானாக அந்த காரியத்தின் நோக்கத்தை ஜீவன் செயல்படுத்த ஆரம்பித்து விடும்.
हम्म आपका बॉडी के साथ जब तक जीवन जुड़ा हुआ है, आपका बॉडी की सारा काम जीवन अपने आप से करता है अंदर।
எப்ப வரையும் இந்த ஜீவன் உங்கள் சரீரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறதோ அப்ப வரையும் ஜீவன் எல்லா வேலைகளையும் தானாக அது செயல்படுத்த ஆரம்பித்து விடும்.
हम्म आपका ब्लड फ्लो,
அவங்க உங்களுடைய ச- உங்களுடைய ரத்த சுழற்சி, உங்க ரத்தம் போயிட்டு இருக்கிறது, ஆஹ்
वो सब कुछ जीवन कर लेता है।
அது எல்லாம் எல்லாமே ஜீவன் பார்த்துக்கும்.
सेम वे
அதே போல
मिट्टी के साथ भी जीवन जुड़ा हुआ है,
இந்த மண்ணிலும் ஜீவன் இணைக்கப்பட்டிருக்கிறது.
इस पृथ्वी के साथ भी जीवन जुड़ा हुआ है।
இந்த பூமியிலையும் ஜீவன் இணைக்கப்பட்டிருக்கிறது.
इसीलिए एक बीज जब इस मिट्टी के ऊपर गिरता है,
அதனால்தான் இந்த பூமியில ஒரு விதை விழப்படும் பொழுது
वो जीवन जो इस मिट्टी से जुड़ा रहता है,
இந்த பூமியோடு ஜீவன் இணைக்கப்பட்டிருக்கிறபடியால்
ये मिट्टी वो काम कर रहा है।
அதனாலதான் அந்த மண்ணு அது பலனை தருகிறது, வேலையை செய்கிறது.
அந்த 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 ஆஹ் ஓ அதனாலதான் அது அந்த விதையை எடுத்து அதை வளர வைக்கிற முடியுது. அதால அதுக்கு அதோட ஜீவன் இணைக்கப்படலைன்னு வைங்களேன், உங்க பாடியில எப்படி ஜீவன் இணையலைன்னா இந்த பாடி அதுக்கப்புறம் அழுகி நாறி ஒரு வேலையும் செய்யாம கெட்டு போதோ, அதே மாதிரிதான் மண்ணோடு ஜீவன் இணையலைன்னா இங்க ஒரு மரமும் ஒரு விதையும் மரமாக முடியாது.
ஆ.
कितने लोगों को बातें समझ आ रहा?
अगर मिट्टी के साथ जीवन नहीं जुड़ा है, यहां पे एक बीज भी पेड़ नहीं बनाएगा।
மண்ணோடு ஜீவன் இணைக்கப்படலைன்னா ஒரு விதையும் அது உயிர் பெற்று மரமாக வளர முடியாது, வளராது.
Every tree is a sign of life connected with the earth.
ஒவ்வொரு மரங்களும் இந்த பூமியோடு ஜீவன் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது.
आपका आप जिंदा है कैसा पता चल रहा है?
நீங்க உயிர் நீங்க உயிரோட இருக்கீங்க எப்படி தெரியுது?
ये बॉडी काम कर रहा है।
இந்த வே- இந்த சரீரம் வேலை செய்கிறது.
अगर ये बॉडी काम नहीं कर रहा है,
இந்த இந்த சரீரம் வேலை செய்யலைன்னா நீங்க உயிரோட இல்ல.
you are not alive. Same way ये पूरा प्रपंच काम कर रहा है,
அதே போல இந்த முழு சிருஷ்டிப்பும் வேலை செய்கிறது.
इसके पीछे एक जीवन है।
இதற்கு பின்னாக ஜீவன் இருக்கிறது.
कितने लोगों को ये बात समझ आ रहा है?
எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற காரியம் தெளிவாகிறது?
If the life is not connected with this creation,
இந்த ஜி- இந்த பூமியோடு ஜீவன் இணைக்கப்படவிட்டா இணைக்கப்படாவிட்டால் ஆ, சிருஷ்டிப்புகளோடு
இந்த சிருஷ்டிப்புகளோடு, इस सबके पीछे अगर एक जीवन जुड़ा नहीं है,
இந்த முழு சிருஷ்டிப்புக்கு பின்னாடியும் ஜீவன் இல்லை, இணைக்கப்படலைன்னா
ये एक भी अपना काम नहीं करेगा।
ஒண்ணு கூட அது தன்னுடைய வேலையில வேலை செய்ய முடியாது, வேலை ஆகாது.
जैसे आपका बॉडी जीवन के बिना मुर्दा है, ये पूरे प्रपंच मुर्दा बन जाएगा।
எப்படி உங்க சரீரத்துல ஜீவன் இல்லைன்னா நீங்க செத்து போயிருவீங்களோ, ம- உங்களுக்கு உயிர் இருக்காதோ, அதே போல இந்த முழு சிருஷ்டிப்புக்கு பின்னாடியும் ஜீவன் இல்லைன்னா இது மரிச்சதா இருக்கும்.
हम्म ये एक बीज के अंदर भी अगर बीज में भी जीवन काम नहीं करेगा, फिर ये बीज नहीं उगेगा।
ஒரு
बीज में पहले तो वो वो पावर तो रहेगा ही नहीं।
ஜ- அந்த விதையிலையும் ஜீவன் இருக்காது. அந்த விதை ஜீவன் இல்லைன்னா அது வேலையும் செய்யாது, அது பூமியிலிருந்து வளரவும் வளராது.
हम्म सो ये सब कुछ हमारे साथ चल रहा है चारों तरफ, इसका पीछे जीवन जुड़ा हुआ है।
நம்ம நான்கு புறத்திலையும் இருக்கிற சிருஷ்டிப்பு செயல்படுகிறதற்கு முழுக்க முழுக்க காரணம் அதற்கு பின்னாக ஜீவன் செயல்படுகிறது.
जीवन में थिंक करना क्या होता है, वही अभी मैं आपको सिखा रहा हूं।
லைஃப் ஜீவனிலிருந்து ஆவியிலிருந்து யோசிப்பது என்றால் என்ன, அதை குறித்து நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன்.
யோசிப்பது, allowing that life that is working behind this whole creation, allowing it to work in your life.
இந்த முழு சிருஷ்டிப்பும் ஜீவன் செயல்படுவதற்கு விட்டு கொடுப்பது போல உங்கள் சரீரத்துக்குள்ளாக உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவனை செயல்படுவதற்கு நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும்.
முழு பிரபஞ்சத்துக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த ஜீவன் உங்க வாழ்க்கைக்குள்ளும் உங்களுடைய பிரச்சனைகளுக்குள்ளும் செயல்படுவதற்கு நீங்க விட்டு விடுவதற்கு பெயர்தான் ஜீவனிலிருந்து யோசிப்பது. कितने लोगों को बातें समझ पाए? எத்தனை பேருக்கு நல்லா புரிஞ்சிச்சு? The whole world is connected with life. The whole cosmos is connected with life.
இந்த
Without life, it cannot grow.
இந்த முழு சிருஷ்டிப்பும் இந்த முழு காஸ்மோஸும் ஜீவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. ஜீவன் இல்லைன்னா இது செயல்படாது, இயங்காது.
Allow that life to work in your life.
உங்க வாழ்க்கையில ஜீவன் செயல்படுவதற்கு விட்டு கொடுங்கள்.
Stop living from your mind.
உங்க மனதிலிருந்து வாழ்வதை நிறுத்துங்கள்.
Allow that life. Feel that life everywhere.
எல்லா இடத்திலையும் ஜீவனை உணருங்க, ஃபீல் பண்ணுங்க.
एक मिट्टी को हाथ में लेके उस मिट्टी के अंदर जो जीवन है ना, उस जीवन को फील करना शुरू करो।
ஒரு மண்ணுக்குள்ள இருக்கிற ஜீவன், அந்த மண்ணை கையில எடுத்து அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை உணருங்க.
हम्म मिट्टी का है, ये तो मिट्टी है।
அது மண்ணு அப்படின்னு அதை அப்படியே சாதாரணமா நினைச்சிடாதீங்க.
इस मिट्टी के साथ एक life is connected. That's why this sand can grow a seed
அந்த மண்ணுக்குள்ளேயும் ஒரு ஜீவன் இருக்கிறது. அதனால்தான் இந்த மண்ணுக்குள் விதை போகும் பொழுது அது செயல்படுத்த வைக்கிறது, உயிர் பெற வைக்கிறது, வளரச் செய்கிறது.
in the mud. Mm. So think beyond your, mm, think from life.
ஜீவனிலிருந்து யோசியுங்கள், சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a nice day. God bless you.
வானம் பூமியில் இறங்கும் நேரம் வந்துவிட்டது. உங்களுள் உறங்கிக் கிடக்கும் ஆவிக்குரிய பரிமாணங்களை விழிப்பூட்ட ஆவிக்குரிய பயணம் ஆரம்பமாகிறது. ஆவிக்குரிய ஆழத்தை தேடுகிறவர்களுக்கு ஒரு புதிய வாசல், Heaven on Earth Mystic School. இங்கு நீங்கள் அறியப்போவது சாதாரண காரியத்தை அல்ல, ஆழமான ஆவிக்குரிய உண்மைகள், தெய்வீக வல்லமையின் அனுபவம், வாழ்க்கையை மாற்றும் உள்ளார்ந்த பரிமாணங்கள். உங்கள் மனக்கண் விழிப்படையவும் ஹையர் டைமென்ஷன்ஸ் பற்றிய ரகசியங்கள் மற்றும் மனதின் எல்லைகளை தாண்டும் தெய்வீக அனுபவங்களை அறிந்து கொள்ள ஓர் வாய்ப்பு.
பூமியில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அனுபவிக்க என்ன செய்ய வேண்டும்? அதற்கான பயணம் இங்கிருந்து ஆரம்பமாகிறது. Heaven on Earth Mystic School. Three-month online Bible course. Life Coach Pastor Joshua James, Yadah Meditation Center, Dharamshala. No age limit. Teaching language only on Tamil. Course fees, rupees six thousand only. For more information, contact us nine seven eight zero eight eight six zero zero five. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர விரும்புகிறீர்களா? உண்மையான தெய்வீக வல்லமையை அறிய விரும்புகிறீர்களா? அப்படியானால் இது உங்களுக்கான அழைப்பு. You are blessed.